இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உம்முடைய வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். ஏசாயா 26ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்துமா வாஞ்சையா இருக்கிறது. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புவோம். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாகிய நாம் அவரையே நம்பியிருக்கிறபடியால் நம்மை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுவோம். படுக்கையின் மேல் உம்மை பற்றி நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் என்று தாவீது சொல்வது போன்று நாமும் செய்வோம். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும். அவருடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள், அவைகளுக்காக காத்திருப்போம். அவர் மேல் நினைவாயிருப்போம், வாஞ்சையாயிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவது. உமது நியாய தீர்ப்புகள் எங்களுக்கு உதவியாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.